அதாவது மக்களுக்காக சொல்கிறேன். அதாவது பெரிய படித்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து ஜெர்மனியில் இருக்காங்க. அப்போ இங்கிலாந்து இவங்கெல்லாம் நல்லா படித்தவங்க இருக்காங்க. புரிஞ்சு படிக்காங்களோ புரியாமல் படிக்காங்களோ தெரியும். அங்கேயே தான் குடி, பீடி, சிகரெட்டு, குட்கா, அது இதுன்னு உலகத்தில் மக்கள் போதைப் பொருள் அது ஏற்பது அது லைக் டீயும் ஒரு போதைப் பொருள் தான். டீ, காஃபி உலகம் பூரா, அதாவது இங்கிலாந்து, ஜெர்மனி அப்படிலாம் இருக்குது. அங்கேயும் அப்படி தான் போதை பொருள், பீடி, சிகரெட்டு குடி. அது அவங்க வந்து படித்தவங்க தான். அவங்களும் ஹை லெவலில் குடிக்காங்க. இப்படி உலகமே குடித்து அழிஞ்சு நாசமாக போய். And do you know that in India, four places they have given the permission to do the prostitution in a metropolitan city like Mumbai, Delhi, Calcutta and Madras. In there four places they are having. So the government is having this. Not a we mean India, Indian ministry. They are given the permission. We mean on all. So we should not allow it because it we have prostitution, it gives AIDS and so immunal disease. It is so see, we should know about that. Those who are in the proper high level, that sin goes to them if we are given the permission not to stop it is, that is the sin goes to. இப்போ பெரிய இடத்துல இருக்கவங்க வந்து படித்தவங்க, அவங்களுக்கெல்லாம் தெரியணும். டெல்லி, மும்பை, கல்கட்டா, மெட்ராஸ், டெல்லி, மும்பை, கல்கட்டா மெட்ரோபாலிட்டன் சிட்டிலலாம் ப்ராஸ்டியூஷனுக்கு பெர்மிஷன் வச்சே நடத்தாங்க. அப்போ அது எய்ட்ஸ் நோய் தான் வரும். அப்புறம் குடிக்கையெல்லாம் ஆல்கஹால் இருக்குது. அது வயிற்றுல போய் சிறுகுடலில் பெருகுடலில் தின்றும். எத்தனை பேர் தெரியும்? இந்த ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் 1000 ரூவா அங்கே தான் டெய்லி குடித்து சண்டை. சாப்பாடுக்கு இல்லை. அப்போ என்ன செய்ய? பிள்ளைகளை பெற்றவ புருஷன் குடிகாரே இருக்க முடியலைன்னா ஒவ்வொரு சேனல் கூட இருக்குது, அதை சொல்ல விரும்பலை நான். அப்போ அவள் என்ன செய்வா? பிள்ளைய வளர்க்கறதுக்காக போகிறாள். வீட்டில் என்ன போயிடா. இப்போ உலகத்தில் வந்து அப்படி இருக்குது. அதாவது சிகரெட்டை பற்றி தெரியணும். படித்தவங்களுக்கு தான் தெரியும். அதுவும் மினிஸ்டராக இருக்க முகேஷ் ஸ்டாலின் அவங்க, மோடி அவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் தெரியுதோ இல்லையோ, கடவுளுக்கு தான் தெரியும். குடியை வந்து குடியை கெடுக்கும். அந்த பாட்டிலை வந்து தூர போடுறது அசிங்கத்தில் போடுவாங்க, மரத்தில் போடுதான், அசிங்க இடத்துல போடுதான். அதை மறுபடியும் கொண்டு ஒரே தண்ணியில் கழுவி மறுபடியும் ரீசைக்கிள் பண்ணி அந்த அசிங்கத்தை பார்த்தேன். சில இடத்துல சொல்லுதாங்க, whenever you're throwing the bottle, you have to fill the water also again. அது ஒரு யூடியூப்பில் போட்டிருக்காங்க. ஒரு தூர பாட்டிலில் போடையில் ட்ரெயினில் போயில பாட்டில் போடுவாங்க, அசிங்கம் கிடக்கு, பீ கிடக்கு, அதில் மறுபடியும் கழுவி நிரப்புதாங்களாம் வெளியில் பாட்டில். அதை பார்த்தாலே அசிங்கமாக இருக்குது அந்த வீடியோவில். அது போல் இந்த பாட்டிலெல்லாம் தூர போடுவாங்க. வழுக்கி இருக்க இடத்துல எங்கன குடிச்சிட்டு போட்டு அசிங்கத்தில் போட்டு அதுலேயும் வேறு வந்து புழு பூச்சி எல்லாம் பூச்சி கொரோனா எல்லாம் இருக்கும். அதை வந்து மறுபடியும் ஒரே தண்ணியில் போட்டு கழுவி மறுபடியும் அந்த பாட்டில் பண்ணுதாங்க. சில நேரம் யார் கண்டா அதே பாட்டில் கழுவி ஊற்றி வச்சா என்ன தெரியும்? நோய் ஈஸி. அது சும்மாவே கெமிக்கலு. அந்த கெமிக்கலை வந்து கெமிக்கலில் பண்ணுதான். அந்த குடிக்க போதை பொருள் வந்து அந்த கெமிக்கலில் இந்த எப்படி இந்த குட்கா அதே போல் இருக்குது போதை பொருள். அதான் போதை பொருளை அதை மறுபடியும் அந்த பாட்டிலில் அதை மறுபடியும் ஊற்றி அந்த அசிங்கத்தில் தூர எறிஞ்ச பாட்டில் கழுவி ஊற்றானோ கழுவாமல் ஊற்றானோ யூடியூப்பில் போடுதான். பாட்டில் அசிங்கத்தில் அந்த ட்ரெயினில் போயில மறுபடியும் அந்த பாட்டில் அதில் கழுவி ஊற்றுதான். ஐயோ, அதை பார்த்தாலே குடிக்க அசிங்கமாக இருக்குது. வெளியில் தண்ணி வாங்கி குடிக்க. இந்த குடிகார பாட்டிலை மறுபடியும் அந்த பாட்டிலை கரெக்டாக வச்சு மறுபடியும் அந்த பாட்டிலை பண்ணுதாங்க. அதில் வந்து கெமிக்கல் இருக்கும். இந்த கவர்மெண்ட் வந்து முதலமைச்சர், பிரைம் மினிஸ்டர் இதெல்லாம் பார்க்க மாட்டாங்களா? படித்தவங்க கொஞ்சம் யோசிப்பாங்க. படித்தவங்க தானே, கொஞ்சம் யோசிங்க. தெரியலனாலும் தெரிஞ்சுக்கோங்க. அந்த ஆல்கஹால் அதெல்லாம் குடிச்சிச்சுன்னா வயிறு அவிஞ்சிரும். பிறந்த பிள்ளை கூட போதைக்கு அடிமையாகி பீடி சீரட்டு குடி. ஒரு ஸ்கூலில் one school one boy used to smoke. I told the was a teacher, I was teaching the class. Why you have to I want to die, that is so slow poison, you will after 10 years you will die, it is better now you die. Teacher வேலை பார்க்கையில வெளியில் பார்த்தா எல்லா பிள்ளைகளும் வெளியே பார்த்துக்க. என்னடா நம்ம கிளாஸ் எடுக்க வெளியே பார்க்கன்னு பார்த்தா ஒரு பையன் பீடியை குடிச்சிட்டு இருக்கான். என் தம்பி இங்கே வாப்பா, எப்படி பீடியை குடிக்காத, நீ கொஞ்ச நாள் செத்துடு அப்படிங்க. நான் சாவுக்கு தான் குடிக்கணும். அப்போ இப்போ விஷம் வாங்கி குடி, நீ கொஞ்சம் கொஞ்சமாக பீடியை குடிச்சாவதோட இப்போ விஷம் வாங்கி குடி அப்படின்னு. இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பீடி சீரட்டு கவர் அதிலேருந்து வர பைசால எதுக்கு அவங்க குடும்பத்துக்கு சோத்த தின்னாலே பாவம். While coming also didn't bring anything, while going also didn't bring. What are the things we are doing this, that will come. வரையில ஒன்றும் வரல. Everything it doesn't be retain for a long time. துணியோ மணியோ வீடோ இடமோ எதுவுமே சொந்தம் கிடையாது. இதை சொல்லுவார், எதை கொண்டு வந்தால் எதை கொண்டு போகிற, எல்லாமே இங்கேருந்து தான் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. எது கொடுக்காது தான். அது இதை யார் ராமர் சொல்லுதாங்க, எந்த வரையில் இதில் இருக்குது, வரையில் ஒன்றும் கொண்டு போகல போகல. இத்தனை துணியும் நிற்கும், சாப்பிட தான் வைக்கும். ஏதாவது இருக்கா? While wearing that is it has gone, while eating it is got toilet, while going last you have to go to 6 feet, that also if you burn then it one ash. ஒன்றுமே நிரந்தலை. எத்தனை ட்ரெஸ் கொடுத்தா ஒன்று கூட வருதா என்னவோ. மட்டன் சிக்கன் என்னன்னாலும் பண்ணி கணக்காக திங்கங்க. ஒன்றும் என்ன தின்னாலும் ஏதோ வருதா டாய்லெட்டை போதும். எவ்வளோ தின்னு நீ பழைய சோறு தின்னு மட்டன் சிக்கன் தின்னு என்ன வயிற்றுல நிற்க போகிறது கிடையாது. எவ்வளோ பெரிய கோடீஸ்வரர் இருக்கான், அவன் செத்தாலும் 6 அடி மண் 6 அடி சுவடு தான் அசையுமா கிளியே சந்தன கிளியே ஆடி அடங்கும் கையட 6 அடி நிலமே சொந்தமட அடங்கும் வாழ்க்கையடம். வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம். தரை மீது காணும் யாவும் தண்ணீரில் கோடும் கோலம். காதம்மா யாரோடு யார் வந்தது, நாம் போகும்போது யாரோடு யார் போவது. யாருக்கு என்ன இடையோ இங்கே, யாருக்கு என்ன வேஷமோ.
ஆடும் வரை குண்டானது ஆடும் வரை கூட்டம் வரும், கூட்டம் நின்றால் ஓட்டமிடும். ஆலை வந்தது அலை வென்றது, அலை வென்றது தெருவோடு போவது. மெய்யென்ற மேனியை யார் சொன்னது? வேமாயம் இந்த வாழ்வே மாயம். பிறந்தாலும் பாலை ஊற்றுவா, இங்கே இறந்தாலும் பாலை ஊற்றுவா. நானது ரெண்டானதால் ஊர் போவது நாளானதான். உடு வந்தது தீ என்று போவது ஐயாலே வந்தது தீயாலே வென்றது. மெய்யென்ற மேனியை யார் சொன்னது? வாழ்வே மாயம் இந்த வாழ்வே அழகாக சொல்லியிருக்காங்க. அடாதடா அடாதடா மனித, அடுத்தவனை சொல்லால செயலால் வேதனைப்படுத்தாதடா படுத்தாதடா மனித, ஆடிப்புட்ட அடங்கிடுவ மனித. ரொம்ப ஆடாத. Don't dance, don't give other feel wounded your activity and words, that only we come. அதுதான் பாவ புண்ணியம். ஆட ரொம்ப ஆடி அடுத்தவனை சொல்லால் வேதனால வேதனைப்படுத்தினா அந்த இது உனக்கு பாவம் பிடிக்கும். பாவ புண்ணியம் தான் வரும், வேறு ஒன்றும் வராது. எத்தனையோ ட்ரெஸ் உடுத்தா ஒன்றும் வராது. எத்தனையோ சாப்பிட தான் மட்டன் தின்னு பழைய சோறு அசிங்கமாக போயிடுது, இருக்காது. புழு பூச்சி கடவுள் படைச்சி வச்சுருக்கான் அதை. 2 in 1, நம்மளும் சாப்பிட்டு புழு பூச்சியும் திங்கட்டும்னு வச்சுருக்கான். 2 in. எந்த வீட்டில் இருக்கான் இன்றைக்கி இங்கே இருக்கான், இங்கே இருக்கான், பஸ்ஸில் ஓடுதான் ஓடுதான், ஆஃபீஸுக்கு போகிறான், கடைசியாக வீட்டுக்கு வரான். கடைசியில் சுடுகாடு 6 அடி, அதுவும் இடம் இல்லைன்னா அது ஒரு விறகு போட்டு எரிச்சா ஃபூ ஃபூன்னு ஊதணுன்னு கரண்ட் அடுப்பு 1000 வாட்ஸ் ஒரே நிமிஷத்தில் சாம்பு, ஒரு பிடி சாம்பல். அதான் இசை தமிழில் செய்த அருள் யாதனை நீ கையிலே எனக்கு பெரும் சோதனை. ஆட்டும் நானே பாவமும் நானே, பாடும்னை நான் பாட வைத்தேனே. பாட்டும் நானே பாவமும் நானே. அசையும் பொருளில் இசையும் நானே, டும் கலையில் நாயகன் நானே. அசையும் பொருளில் இசையும் நானே, ஆடும் கலையில் நாயகன் நானே. அணிந்ததனை பாட வந்தேன் டும் நானே, ஆடும் உன்னை நான் ஆட்டி வைத்தேனே. கடவுள் ஆட்டி வைத்தான் யார் அருவன் அதானே கண்ணா செய்யணும் தொட்டினிலே ஆடாதானே கண்ணா. நீ நடத்தும் நாடகத்தில் நானும் ஒன்று, நடத்தும் நாடகத்தில் நானும் ஒன்று. என் நிழலில் கூட அனுபவத்தின் சோகம் உண்டு. இதிலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, இதை உணர்ந்து கொண்டேன் துன்பமெல்லாம் விலகும் கண்ணா. இது கொண்டேன் துன்பமெல்லாம் விலகும் தன்னால். துவித்தான் யாரொருவன் ஆடாதானே கண்ணா, செய்யனும் தொட்டினிலே ஆடாதானே கண்ணா. கடலளவு கிடைத்தாலும் தயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன். இடத்திலே இருப்பதுதான் உள்ளம் கண்ணா, இதை உணர்ந்து கொண்டேன் எல்லாம் விலகும் தன்னால். உணர்ந்து கொண்டேன் இன்பமெல்லாம் உம் தன்னால். ஆட்டுவித்தான் யாரொருவன் ஆடாதானே கண்ணா, செய்யனும் தொட்டினிலே தானே கண்ணா அப்படின்னு போட்டிருக்காங்க. சூப்பராக. ஆடாத ஆடிருவன் ஒரேட ஆடாத. சொல் செயலால் அடுத்தவனுக்கு துன்பம் கொடுத்தவன் வந்து கடவுள் சிந்தி சீரழிஞ்சு எதை விதைக்கோ அதை தான் கிடைக்கும். தெனை விதைச்சா தேத்த, வெனை விதைச்சா விதை. அடுத்தவனை சொல்லால் செயலால் ஒரு மடங்கு வேலை பார்த்தனா, ஒரு கை நீட்டினா மூணு கை உனக்கு, அஞ்சு விரல், நாலு விரல். ஒரு விரல் அப்படி நீட்டினா உனக்கு நாலு விரல், உனக்கு ஒரு பங்கு. அடுத்தவனுக்கு துன்பம் பண்ணால் உனக்கு நாலு பங்கு வரும். If you give a disturbance to one, four times you'll get it, double, triple, multiple. அதாவது அடுத்தவனுக்கு வந்து சொல்லால் செயலால் நீ வேதனைப்படுத்தினா உனக்கு தான் மூணு நாலு மடங்கு உனக்கு தண்டனை கிடைக்கும். दूसरा का बात से उनको जो तकलीफ काम से करोगे तो उनको चार सरफ ज़्यादा देंगे भगवान, ज़्यादा देते। एक ऐसे इंग्लिश थे, चार उंगली के तेरे के इसको ज़्यादा भगवान தண்டனை मल्टीपल जास्ती देंगे, देते। नथिंग. अभी खाना खाते साथ ही अब कपड़ा में कुछ भी नहीं रहेगा। अभी जो जगह रहते, जो रहते, वो मरने के जैसे 6 फीट रहते। और भी जो जलाएंगे रहते, अभी लकड़ी से जलाते होते के मशीन रहते, 1000 वोट का वो रहेंगे तो भी वो भी मर के जाएंगे। कोई दुनिया में कुछ भी नहीं रहते। इतना जो नाच करते, जितना दूसरा का बात से, जो का काम से उसको दूसरा को तकलीफ देंगे तो उनका ये तेरे के लगेगा। एक उंगली के तो चार उंगली ऐसा रहते हैं ना, इसके लिए एक ही तरफ देंगे तो उसको चार तरफ आएंगे। एक ही दुनब देंगे तो चार दुनब देंगे, तो दूसरा के देते चार खुद के ना रहे। ऐसा ही तो वो अचानक जंगला कर ले क्या, समझ में नहीं क्या, अंडरस्टैंड புரியுதா, समझाए क्या, समझ में क्या, புரியுதா, कर ले क्या।
So you have to think and you do that, doing anything. So what are the things you have to do? என்றைக்கு நல்லது செய்தால் நல்ல கிடைக்கும். If you do the good thing, then you will go to heaven up in the sky. If you go to bad thing, you will go to hell below, நரகம். நல்லது செய்தால் மேலே சொர்க்கலோகம் இருக்குது, சாமிகிட்ட போய் சேருவேன். சொல்லால் செயலால் நல்லது செய், பாசிட்டிவாக இரு. சொல்லால் செயலால் நீ கெட்டது செய்தானா பூமிக்குள்ளே நரகம் இருக்குது. புழு பூச்சி பீ அதை திங்க போட்டுருவான் கடவுள். பீயை புழுவாக மாதிரி பீயை தின்னுன்னு போட்டுருவான். அதான் அடுத்தவங்களுக்கு சொல்லால் செயலால் வேதனைப்படுத்தாத, கஷ்டப்படுத்தாத, நல்லது செய். ஆடு மாடு எல்லாம் கோழியெல்லாம் களவாங்காத, அடுத்தவ வெட்டி போடாத, பொய் சொல்லாத, களவு செய்யாத. சாமி ஈச ஜீசஸ் 10 கமிட்மெண்ட் ஃபாலோ. கடவுள் சொல்ல தாய் தகப்பனை மதி. You give respect, don't steal, don't murder, don't do the witness, don't take other wife or husband, their property. அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படாத, தாய் தகப்பனை மனம் பண்ணு, பொய் சொல்லாத, களவு செய்யாத, கெட்டது செய்யாத, பொய் சாட்சி சொல்லாத, அடுத்தவங்க பொருளை ஆசைப்படாத, கொலை செய்யாத, எல்லாம் களவு செய்யாத, இதெல்லாம் சொல்லியிருக்காரு ஏசப்பா. அதை கடைப்பிடி. அப்படி இல்லைன்னா நல்லது செய்தானே மேலே போக சொற்களம் சாமிகிட்ட இல்லை சொற்களங்க கடவுள் நரகளுக்கு கீழே வச்சுருக்காங்க. நரகளை சொல்லுவாங்க, பீல பார்த்தீங்க புழுவா அப்படி பீ தின்னடா அப்படின்னு ஒரு மிதி மிதிச்சு கீழே தள்ளிடுவார் பார்த்துக்கோ. दूसरा का बात से सब दुख देंगे तो जो तेरे को भगवान के लिए नरक लिए संडा से उसमें कीड़ा मकोड़ा बना तो खाने के लिए अभी अच्छा बनाएंगे तो ऊपर जाएंगे, जो भगवान रहते उसका बाजू में जाएंगे, स्वर्ग में जाएंगे। वो कुछ भी नहीं आते, उसमें रहना रहने नहीं, कपड़ा वपड़ा रहते, वो ये खाने रहते, वो रहते, वो कुछ भी नहीं आते। ये सब पूरा टेम्परेरी चले जाते हैं। वो जितना अमीर रहेंगे तो rich also they don't take. எவ்வளோ பணக்காரர் இருக்க போகல ஒன்றும் கொண்டு போக மாட்டான். Coming also didn't bring anything, leaving also, going also didn't take anything. வரையில ஒன்றும் கொண்டு வரல, இருக்கேன் ஒன்று போவையில் ஒன்று போய் இதெல்லாம் கடவுள் தான் கொடுத்துருக்குங்க. இருக்கிறத தானே இருக்க வச்சுருக்கோம், நம்மளே கொண்டு வரையில. அது ஒரு வீடியோவில் போடுறது, அடுத்த வீடியோவில் பாருங்கள். க்ரியேட்டிவ் வீடியோ. அது कोई आने के टाइम भी कुछ नहीं लेके आते, कपड़ा वपड़ा कोई खाना वाना रहेंगे तो जो पाप पुण्य है तो वो भी मरने के बाद लेके आते। इसका अच्छा करेगा, धर्म करेंगे तो ऊपर जाएंगे, ऊपर भगवान के बाजू में रहे तो खराब करेंगे, कीड़ा मकोड़ा आएंगे तो कुछ नीचे गए, चंडा जाने के लिए नीचे आएंगे, नीचे जाएंगे। के लिए दूसरा का दुख तरफ नहीं आएंगे, पुण्य काम नहीं, अच्छा काम करने का, चांगला काम करना चाहिए। To do the good thing, what things यार நல்ல காரியம் செய்யணும். जिंदा रहने तक अच्छा काम करने का, खराब काम नहीं करना चाहिए। रहेंगे तो अच्छे काम रहेंगे तो स्वर्ग में जाएंगे, भगवान के बाजू में जाएंगे, नहीं तो नरक लोग नीचे रहते वो भूमि के नीचे उसमें जाएंगे। நல்ல காரியம் பண்ணனா புண்ணியம் மேலே போக, கெட்ட காரியம்னா பூமிக்குள்ளே நரகளுக்கு आएंगे, नीचे जाएंगे। हल्के पहले सोच समझ के काम नहीं करना, think and do the work. सोच समझ के काम करना चाहिए. ஒர்க்குனா வேலை.